திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணிதம், வாக்கியம், நிறைய பஞ்சாங்கங்கள் உண்டு. நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வாக்கிய முறைப்படி எப்படி இந்த சனி பெயர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி எழுதப்பட்ட பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. வாக்கியம் அப்படிங்கிறது வாக்கால சித்தர்களால சொல்லப்பட்ட ஒரு முறை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. இப்போ நாம சித்தர்களால சொல்லப்பட்ட இந்த வாக்கிய முறைப்படி தான் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி பெயர்ச்சியாக போறார். அதனுடைய பலன்கள் என்ன, அதற்கு முழுமையாக நாம என்ன மாதிரி வழிபாடுகளும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நாம இந்த சேனலை பார்க்கலாம். மகர ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசிக்கு ஜென்ம சனி விட்டுருச்சு. ஜென்ம சனியில தான் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும், அனுபவங்களை கொடுத்துருக்கும். இப்போ ஜென்ம சனி விலகிடுச்சு. இனி வளரக்கூடிய காலகட்டங்கள் ஃபர்ஸ்ட், அதாவது வந்து ஏழரை சனியை மூன்று பாகமாக பிரிக்கணும். அப்போ மூன்று பாகங்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, முதல் இரண்டரை வருஷம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். அடுத்தது ஜென்ம சனியில எல்லாமே டோட்டலா, அதாவது குடும்பம், குழந்தைகள், கணவன் மனைவி, அம்மா அப்பா, மாமனார் மாமியார், கெட்ட பெயர், அவமானங்கள், நண்பர்கள், இதிலிருந்து எல்லாத்துலேயுமே உங்களைய பிரச்சனைகளை கொடுத்து நீ உங்களை தனிமைப்படுத்தி, உங்களுடைய தனிமைப்படுத்தினாலும் உங்களுடைய திறமை என்ன, நீங்க யார், யாருமே இல்லாம தான் நம்ம வந்தோம், யாருமே இல்லாம தான் வாழ போறோம், யாருமே இல்லாம தான் போக போறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனையை இந்த ஜென்ம சனியில கொடுத்துருவார். அப்போ எழுபது சதவீதம் உங்களை வந்து ஒரு அஹ் சிலையா மாற்றி விட்டார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்போ அடுத்த ரெண்டரை வருடங்கள், வரக்கூடிய ரெண்டரை வருடங்கள் அந்த சிலைக்கு என்ன மாதிரி நம்ம வழிபாடுகள் பண்ணலாம். ஒரு சிலை இருந்தால் நம்ம அப்படிதானே செய்வோம். அதுக்கு என்ன மாதிரி டிசைன் பண்ணால் நல்லா இருக்கும், என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலாம், என்ன மாதிரி அவர்களை அழகுபடுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே தானே நம்ம கடைசி அந்த ரெண்டரை வருஷத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ சனி பகவானும் அதைத்தான் உங்களுக்கு இப்ப செய்ய போகிறார். அப்போ உங்களுக்கு எது தேவை, எது தேவையில்லை, இனி வளர்ச்சி என்ன, இனி யார்கிட்ட கரெக்டா இருக்கணும், யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ரெண்டரை வருட காலங்களில் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால நீங்க பயப்படாம இருக்கலாம். உங்களுக்கு ராகு கேது நல்ல சப்போர்ட்டா இருக்கிறதுனால நகை, பணம், சொத்து சேர்க்கை, தொழில் வளர்ச்சி இதெல்லாமே ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு, கணவன் மனைவிகளிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையிறது, இதெல்லாமே ஏற்படும். இரண்டாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால குடும்பத்துல பேச்சுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல கொடுக்கல் வாங்கல் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும். ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக நான்காம் வீட்டை சனி பகவான் பார்ப்பார். அப்போ ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அம்மாவினுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்க கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். வீடு மனை சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா புதுசா வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, பழைய வீடு வாகனங்கள் எல்லாமே வித்துட்டு புதுசா வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பார். அப்ப எட்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆயுள் கண்டங்கள் ஏற்படலாம். குடும்பத்துல ஏதாவது ஒரு கர்மங்களுக்கு கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பத்துல ஏதாவது ஒரு கர்மா நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. மறைமுகமாக இருக்கக்கூடிய பணம் எல்லாமே வெளி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் ஒரு அவமானங்களும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பத்தாம் பார்வையாக பதினொன்றாம் வீட்டை பார்க்கும் பொழுது கடின உழைப்பு இருக்கும். ஆனா கொஞ்சம் ஊதியம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஆனா நீங்க தைரியமா செயல்படுத்துங்க. அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு ரெண்டரை வருட காலங்கள் உழைப்புக்கு மீறின ஊதியத்தை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றமே இல்லை. ஏன்னா குரு பகவான் பார்த்துட்டீங்கன்னா அடுத்தது ஏப்ரல் மாசத்துக்கு மேல ஒரு வருட காலங்கள் உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை பார்க்கறதுனால லாபங்கள் தாராளமாக வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் இந்த சனி குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத மாற்றம் இல்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் கடந்து வந்துட்டீங்க. ஒரு இருபத்தைந்து சதவீதம் மட்டும்தான் இருக்கு. அதையும் உங்களுக்கு நல்லபடியாக கடந்து கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளில் சரணம்.